இருக்குது. புக் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ எண்டில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மக்கள்ஸ், வண்டி இன்ஜின் வந்து சுராஜ் இன்ஜின் மக்கள்ஸ். இங்கே பாருங்க, உங்களுக்கு தெளிவான அது எல்லாமே ஃபோட்டோ உங்களுக்கு ஆட் பண்ணுற மக்கள்ஸ் எல்லாத்தையுமே. மக்கள்ஸ், புது பேட்டரி போட்டிருக்காங்க. பேட்டரி எல்லாமே. வணக்கம் மக்களே, இது உங்கள் எம்எஸ் ஃபேமிலிஸ். அனைவரும் எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு டிராக்டருங்க. ஒரு டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. வெறும் வண்டி மட்டும்தான், டைலர்லாம் கிடையாது, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே கிடையாது. வண்டி என்ன வண்டி, என்ன மாடல், எத்தனை ஓனர், என்ன கண்டிஷன், எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம் மக்களே. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை தட்டி விட்டுங்க. வாங்க மக்கள்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள்ஸ், இதான் மக்கள்ஸ் வண்டி. வண்டியோட பேர் பார்த்தீங்கன்னா Swaraj 744 FE மக்கள்ஸ். வண்டி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது மக்கள்ஸ். வண்டி ஓவரால் வியூ இதான் பாருங்கள். இந்த வண்டி தான் சேலுக்கு வந்திருக்கு. இந்த வண்டி மாடல் வந்து 2011 மக்கள்ஸ். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. புக் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ எண்டில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாங்க. வாங்க மக்கள்ஸ், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃப்ரண்ட் டயரு ரெண்டுமே வந்து ஓவரால் 50% மக்கள்ஸ். ஃப்ரண்ட் டயர் எல்லாமே. வண்டி முன்னாடி இப்படி தான் இருக்குது மக்கள்ஸ், பாருங்க. பேக் டயர் எல்லாமே சூப்பராக இருக்கு மக்கள்ஸ். ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கு. ஸ்டேரிங்கு, சீட் கவரு, மேலே டாப்பு எல்லாமே நல்லா இருக்கு மக்கள்ஸ். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே கிடையாது மக்கள்ஸ் இந்த வண்டியில். காற்று நான் பயங்கரமாக அடிக்கிறதுனால நாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கு மக்கள்ஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. பின்னாடி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் எதுவுமே கிடையாது மக்கள்ஸ். இதான் வண்டி Swaraj 744 FE வண்டி மாடல் மக்கள்ஸ். பேர் 2011 மக்கள்ஸ். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. என்ன ரேட்டு, எவ்வளோ, எங்கே இருக்குது, லொக்கேஷனு, எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிற மக்கள்ஸ். தொடர்ந்து வீடியோ பாருங்கள் மக்கள்ஸ். வண்டி இன்ஜின் வந்து சுராஜ் இன்ஜின் மக்கள்ஸ். இங்கே பாருங்க, சுராஜ் இன்ஜின் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ள இன்ஜின் இன்னும் வண்டி இன்ஜின்லாம் பிரிக்கவே கிடையாது மக்கள்ஸ். இது வரைக்கும் வண்டி எடுத்ததுலேருந்து இன்ஜின் பிரித்து ஒரு வேலையுமே பார்க்கல. வண்டி இன்ஜின் தெளிவாக இருக்கு மக்கள்ஸ் எல்லாமே.
மக்கள்ஸ். எல்லாத்தையுமே வீடியோவில் அந்த அளவுக்கு தெளிவாக தெரியாது, காத்தடிக்குது மக்கள் சுற்றி. அதனால் உங்களுக்கு ஃபோட்டோஸாக ஆட் பண்ணிடுறேன் மக்கள்ஸ் வீடியோ ஃபைனலில். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்படின்னா தான் ஒவ்வொன்றும் தெரியும். ஏன்னா இடையில பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியாது. மக்கள்ஸ் இங்கே பேட்டரி பாருங்கள், எஸ்எஃப் சோனி புது பேட்டரிங்க மக்கள்ஸ். புது பேட்டரி போட்டிருக்காங்க. பேட்டரி எல்லாமே சூப்பராக இருக்குது மக்கள்ஸ். ஓவரால் வண்டி வியூ எல்லாமே கண்டிஷன் எல்லாமே அருமையாக இருக்குது மக்கள்ஸ். ஃபைனலாக ரேட் என்னன்னு சொல்லிடுறேன் மக்கள்ஸ். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக ஃபோட்டோவும் ஆட் பண்ணுறேன். Book photo, meter display photo, all எல்லா ஃபோட்டோவும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் மக்கள்ஸ். வீடியோ பார்த்துருப்பீங்க. வண்டி நேம் வந்து Swaraj 744 FE 2011 model மக்கள்ஸ். புக்கு எல்லாமே ஆட் பண்ணுறேன். புக் இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது மக்கள்ஸ். வண்டி வந்து லைவில் இருக்குது. மொத்தமாக இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,87,000 ரூபா சொல்கிறாங்க மக்கள்ஸ். 2,87,000 ரூபா சொல்கிறாங்க மக்கள்ஸ். பாருங்கள், உங்கள் வண்டி சூப்பராக இருக்குது, வண்டி தெளிவாக இருக்குது, எல்லாம் தெளிவாக காட்டியிருப்பேன் உங்களுக்கு. புக்கும் தெளிவாக இருக்குது, எல்லாமே லைவில் இருக்குது, கரண்ட்டில் இருக்குது. 2011 மாடலுங்கிறப்போ கரண்ட்டில் இருக்குன்னா அதுவே பெரிய விஷயம் மக்கள்ஸ். வண்டி சூப்பராக இருக்குது. இப்போ வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பழனி. முடிஞ்சால் லொக்கேஷன் கூட கமெண்டில் பிங் பண்ணுறேன். மொபைல் நம்பரு டிஸ்பிளே வந்துட்டுருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து மொபைல் நம்பர் வந்துட்டுருக்கும். இந்த வண்டி யாராவது வேணும்னா விருப்பம் உள்ளவங்க அந்த கான்டாக்டுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி மீதி டீட்டெயில்ஸு கேட்டுக்குங்க, தெரிஞ்சுக்கலாம். மக்கள்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கு நம்புகிறேன். வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் மக்கள்ஸ். உங்களுக்கு ரேட்டை அனலைஸ் பண்ணி பேசிக்கலாம். நான் அவங்க சொன்ன ரேட் தான் கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் மேலே டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் பழனி மக்கள்ஸ். ஓவரால் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுங்க மக்கள்ஸ். நல்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் MS families ராஜா. பாய் மக்கள்ஸ்.